வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக அடுத்தல பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கு நம்ம எப்போயுமே கொடுக்குறதுல நேற்று போன ட்ராவும் இந்த ட்ராவும் நம்ம கொடுத்தோம். அதுக்கு முதல் ட்ரா கொடுத்தோம். பட் வந்துட்டு அது ரிசல்ட் வந்து நமக்கு ரிட்டர்ன் போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. பட் அன்சோல்டில் போயிருந்தது. நமக்கு இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு அருமையான வின்னிங் இதை போன டைமு. அதே மாதிரி இந்த டைம் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தா உடனே நமக்கு ரிசல்ட் வந்துருச்சு. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குன்னா, இன்றைக்கி சிம்பிளாக ஆடிந்தாங்க. 9 2 2ன்னு தான் ஆடிந்தாங்க டபுள்ஸ். ஏன்னா மேக்ஸிமம் இது காருண்யா ப்ளஸ் அப்படி தான் ஆடுவாங்க, வேறு வழியே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல நாளிலே உங்களுக்கு வந்து அதிகமாக டபுள்ஸ் ஆடக்கூடிய கம்பெனின்னு எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸு தான். பட் அது நீங்கள் சொல்ல வேணாம். அது போன வாரம்லாம் போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் பிசியில் உங்களுக்கு ஏபியில் வந்து நமக்கு டபுள்ஸ் அடித்தாங்கன்னா இவங்க பிசியில் தான் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கியதாராவும் நமக்கு அப்படி தான் ஆடினாங்க. 177ன்னு நம்பரு நமக்கு பிசியில் தான் போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 4 ட்ரா 5 ட்ராக்கு அப்புறம் தான் வந்து பிசியில் வந்து உங்களுக்கு டபுள்ஸ் வந்துச்சு. பிசியில் வந்து நமக்கு டபுள்ஸ் வந்துச்சு. அது வரைக்கும் ஏபியில் தான் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதில் வந்து நமக்கு இதுலேயும் நமக்கு ஏபியில் ரெண்டு ட்ராவுமே ரெண்டு எட்டா எட்டு எட்டு ரிசல்ட் வந்திருக்கு. இது வரைக்கும் எட்டாவது ரிசல்ட்டு போக போகுது. இதில் 7 ரிசல்ட்டில் 2 ரிசல்ட்டு வந்து பிசியில் தான் நமக்கு டபுள்ஸ் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி ஏபியில் வந்து நமக்கு ஒரே ஒரு டபுள்ஸ் தான் கிடச்சிது, 2 டபுள்ஸ் கிடைக்கல. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாளைக்கு என்னமோ டபுள்ஸ் வர மாதிரி தெரியல. பட் சிங்கிள் ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஏன்னா இது சொர்ண கேரளம் இல்லையா? ஏன்னா போன வாரம் சொர்ண கேரளமும் நமக்கு என்ன பண்ணாங்க, டபுள்ஸ் ஆடினாங்க. பட் இந்த வாரம் ஆடுறாங்களா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு இது கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி வருது. அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா ஏ போர்டு வந்து ஒரு 3 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஒன்றாம் நம்பர் மட்டும் அதிகமான பெண்டிங் நம்பர் 26 நாளாக இருக்கும். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 0, பி 5, பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் நமக்கு 0 தான். நமக்கு இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து நமக்கு 50 52 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னையோட சேர்த்திங்கன்னா இதில் கணக்கு கம்மியாக வருது. சரிங்களா? ஆனால் அதுவும் நமக்கு இதில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர்னால் 2 நம்பர் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 26 நாளாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது. 23 நாளாக ப்ளஸ் 3 23 53 நாளாக என்னமோ நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. இது ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங்கு. அது போக சி போர்டில் 9ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங்கு, 0வும் அதிகமான பெண்டிங். 9 இப்போ வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் எது இருக்குன்னா, முதல்ல வந்து நமக்கு அதிக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு 50 52 நாளை தாண்டிலாம் நமக்கு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 10, பி போர்டில் வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 13, அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 11. இது அதிகமான இந்த 3 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சி போர்டை பி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆம் நம்பர், அடுத்து வந்து 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் வரிசையாக இருக்குது பெண்டிங்கில் அப்படியே. ஏன்னா சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு வைக்கவே இல்லை. என்ன வச்சாங்க, 1ஆம் நம்பர் வச்சாங்க, அதே மாதிரி 2ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, 8ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, 7ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, 3ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, 2ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. ஆனால் 4ஆம் நம்பர் வைக்கலை, அது போக ப்ளஸ் வந்து 5ஆம் நம்பர் வைக்கலை, அது போக 6ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் வைக்கவே இல்லை. அதில் நமக்கு இன்னும் பெண்டிங்கில் தான் நிற்கிது, இன்னும் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கான வாய்ப்புகளில் பெண்டிங் நம்பர் எதுவும் வருமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பருக்கான சான்ஸும் நாளைக்கு அதிகமாக தான் இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி ஏ போர்டை பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் 6 நாளாக, இப்போ இன்றைக்கி கூட சேர்த்துனா ஒரு 20 நாள் ஆச்சு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 8 நாளாக வந்து 8ஆம் நம்பர் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் ஏ போர்டில் என்ன பெண்டிங் இருக்குன்னு பார்த்துட்டோம், பி போர்டில் என்ன பெண்டிங்னு பார்த்துட்டோம், சி போர்டில் என்ன நம்பர் பெண்டிங் இருக்குன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இது மாதிரி பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 போர்டு நமக்கு இன்றைக்கி வந்து டபுள்ஸ் கொடுத்தாங்க, 9 2 2ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ இதை பார்க்கும்போது மறுபடியும் ஏதாவது நமக்கு டபுள்ஸ் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். 2 நம்பரில் எந்தெந்த நம்பரில் பெண்டிங்கில் இருக்கோ அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் நமக்கு ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக 3ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 922 அடிச்சிருக்காங்க. இதை நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 589ங்கிறது ட்ரையலாக கொடுத்தாங்க. சரிங்களா? அது ஒன்று. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் 922. ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு என்ன வருதுன்னா 15, எஸ்கே உடைய 15வது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? 15வது ட்ரா. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு இவங்க என்ன அடித்தாங்க, 226ன்னு அடித்தாங்க. இதான் ஃபஸ்ட் ரிசல்ட் மேலே அடிச்சிருக்காங்க பாருங்கள். அது மாதிரி ஏதாவது நீங்கள் எதுவும் குளறுபடி பண்ணி அடிக்காமல் இருந்தாங்கன்னா சிங்கிளே மட்டும் ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும். டபுள்ஸ் ஆடினா என்ன வரலாம், சிங்கிள் ஆடினா என்ன வரலான்றதை பார்ப்பேன். இப்போ எனக்கு அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அடித்தாங்க, 9 2 2 அதான் அடித்தாங்க இல்லையா? இப்போ இதில் வந்து முதல்ல எனக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு வந்து ஃபஸ்ட்டு நம்ம 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். எதனால் நாங்கள் 8ஆம் நம்பர்னால் 9க்கு 8 அப்படின்னு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே சால்டு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த கணக்கு வருது இல்லையா? அப்போ அதில் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கில் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் 9க்கு 8 9க்கு 8 நம்பர் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 8க்கு 9 2க்கு 9 2க்கு 9 அந்த மேட்ச் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 2க்கு 8 2க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா இது 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே அப்படி வந்திருக்குது, அதனால தான் கொடுக்குறேன். மேலே கொடுத்தாங்க பார்த்தீங்களா?
9க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி 2க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் எப்படி வருதுன்னா 9க்கு 5 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி வந்து 2க்கு 5 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடலாம். ஏன்னா 2க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. பட் அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 5க்கு 2ன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி 2க்கு 5 திரும்ப ரிட்டன் கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 9க்கு 2, 5க்கு 2, 2க்கு 5, 2க்கு 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை நீங்கள் கால்குலேட் பண்ணாலே கட்டாயமாக நீங்கள் ஒரு வின்னிங் எடுக்க முடியும் நாளைக்கு, அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு வரக்கூடிய நம்பர் அதே மாதிரி ஆறாம் நம்பர் 9க்கு 6ங்கிறது சர்வசாதாரணமாக வரக்கூடிய நம்பர் தாங்க. எப்பயுமே 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் வந்து விழுந்துடும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 9க்கு 6, ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் நீங்கள் 0, அதாவது 9க்கு 6, 2க்கு 6, இந்த ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பக்காவாக செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 9க்கு 6, 2க்கு 6, 2க்கு 6ங்கிற நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு இது மேட்ச் ஆகுது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுதான் ரொம்ப ஏன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்தாலும் ஆறாம் நம்பர் வந்துடும், ரெண்டாம் நம்பர் வந்தாலும் ஆறாம் நம்பர் வந்துடும். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங். 10 20ன்னு வச்சுங்க. இன்னையோட இன்றைக்கி வந்து 20 நாள் ஆச்சு. 20 ஒரு 15 11 11 இதோட 12ன்னு வச்சுங்க. அப்போது அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர். என்னங்க திரும்ப ரெண்டாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 டைம் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் அந்த கணக்கு உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சேம் மெத்தடில் ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 9க்கு 2, 2க்கு 2, 2க்கு 2ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே டபுள் டபுளாக வைக்கிறாங்க போது நமக்கு கீழே ரெண்டாம் நம்பர் ஏதாவது ஒரு இடத்துல டபுள் வச்சாங்கன்னா கண்டிப்பாக என்ன வரும், மறுபடியும் 322, 522 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிறதுனால தான் என்ன சொல்கிறேன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, சிம்பிள். 9க்கு 2, 2க்கு 2, 2க்கு 2, அவ்வளோதான். இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.